திண்டுக்கல் அருகே இளைஞர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்த கும்பல் கைது. கஞ்சா, கார், டூவீலர்கள் பறிமுதல். திண்டுக்கல் புறநகர் பகுதியில் கஞ்சா விற்பனை செய்வதாக மாவட்ட எஸ்பி பிரதீப் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் புறநகர் டிஎஸ்பி சங்கர் மேற்பார்வையில் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையில் சார்பு ஆய்வாளர்கள் சித்திக், அங்கமுத்து மற்றும் காவலர்கள் தீவிர ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது திண்டுக்கல் வத்தலக்குண்டு பைபாஸ் பொன்னுமாந்துறை ரோடு பகுதியில் இளைஞர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்த திண்டுக்கல் பாறைப்பட்டியை சேர்ந்த காஜா மைதீன் மகன் முகமது அலி ஜின்னா வயது 30, பாதாளகாளியம்மன் கோவில் தெருவை சேர்ந்த திருமலைராஜ் மகன் ரஞ்சித் குமார் வயது 25, வெயிலடிச்சான்பட்டியை சேர்ந்த வெள்ளைச்சாமி மகன் சரவணகுமார் வயது 37, கோபால் நகரை சேர்ந்த முத்துக்கண்ணன் மகன் ஜெயத்ரட்சகன் வயது 27 உள்ளிட்ட 5 பேர் கொண்ட கும்பலை சுற்றி வளைத்து பிடித்த போலீசார் அவர்களிடமிருந்து கஞ்சா, கஞ்சா விற்பனைக்கு பயன்படுத்திய கார், 2 டூவீலர்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.